வணக்கம் நான் ரெண்டு நாட்களுக்கு முன்னர் ஒரு செய்தி ஒன்று மெனவியை வந்து பல செய்த அந்த சம்பவம் வந்து எங்களுடைய நாட்டில் வந்து சமூக வலை வலைத்தளங்களை வந்து ஆக்கிரமிச்சிருக்கேன் அந்த சம்பவத்தை பற்றியும் அதில் சரிவுலியை பற்றியும் நாங்கள் இதில் கதைக்கு இல்லை என்னன்னு சொன்னால் எங்களுடைய சமூக வலத்திலயும் சரி சமூகத்திலையும் சரி ஒரு விஷயம் நடந்தால் அதனுடைய உண்மைத்தன்மையை ஆராயிற பழக்கம் இல்ல மேலோட்டமாக எடுத்துக்கொண்டு கருத்து சொல்ல எங்களுடைய சமூகத்தினுடைய பண்பாடு நான் இந்த செய்தியை பார்த்த உடனே எனக்குள்ள எழுந்த கேள்வியும் அதில் இருக்கக்கூடிய உண்மைத்தன்மையை பற்றி நான் கேட்டு சொல்லலாம் இருக்கேன் என்னென்னு சொன்னா எந்த ஒரு ஆணுக்கும் சரியா தன்னுடைய மனைவியை பற்றிய இப்படியான ஒரு சூழ்நிலை வந்தால் நிச்சயமாக கோபம் வரும் கருத்து சொல்ல முடியாது ஓ இப்படி ஒரு பிரச்சனை இருக்குன்னா அந்த அளவுக்கு கோபம் வரத்தான் செய்யும் கொலை செய்கிற அளவுக்கு கோபம் வரத்தான் செய்யும் ஆனா அது வந்து உடனடி அளவு இப்ப ஒரு வீடியோ வந்து காணொலியை பார்த்துருக்க அந்த காணொலியை பார்த்த உடனே அவருக்கு கோபம் வரணும் சரி அந்த உடனே அந்த ஒரு சம்பவத்தை நிறைவேற்றி நாங்கள் எடுத்துக்கொள்ளலாம் கோபத்தில் ஆட்சிப்படுத்த முடியாத தன்னை ஒரு கொண்டு வர முடியாத ஒரு செஞ்சிருக்காருன்னு சொல்லி நாங்கள் அதை எடுத்துக்கொள்ளலாம் எங்களுடைய சட்டத்திலேயும் அது இடம் இருக்குது ஒரு கொலையை செய்தா அந்த கொலைக்கு பின்னால் இருக்கக்கூடிய பின்னணியை பார்ப்பார்கள் ஆத்திரத்தில் அல்லது வேறு வேண உளைச்சலில் வேற விதங்கள்ல செய்தால் அது வந்து படுகொலையாக எடுத்துக்கொள்ளப்பட மாட்டாது அதை வந்து ஒரு மனித உயிர் போக்களை எடுத்துக்கொண்டு அதுக்குரிய தண்டனை வந்து ஒரு பத்து இருந்து இருபது சம்பவத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர் திட்டமிட்டு இந்த சரியா அந்த அவர் இன்னொரு இடத்துக்கு சென்றிருக்கிறார் யாழ்ப்பாணத்துக்கு சென்றிருக்கிறார் திருப்பி வந்துருக்கிறார் வந்து அவரோட பேச்சுவார்த்தை நடத்தி இருக்கிறார் இப்ப இதெல்லாம் வந்து கோபத்தால நடக்கிற விஷயம் இல்லை அவர் திட்டமிட்டு இந்த விஷயத்தை சேர் இப்ப இதுல என்னன்னு சொன்னா சரி நீங்க அப்படி ஒரு கொலை செய்தாலும் கூட அந்த கொலை செய்து போட்டு அவர் பேசாமல் இருக்க அவர் என்ன செய்திருக்கிறான் அந்த தலையை கொண்டு போய் காவல்துறையில ஒப்படைக்கிறதுல நீங்க என்ன விளங்கிங்கன்னு சொன்னா இந்த சமூகத்துக்கு தன்னை ஒரு கதாநாயகனாகவும் தன்னை வந்து ஒரு பெரிய ஆளாகவும் காட்ட விளங்கிட்டு இருக்க நிறைய பேருடைய தூண்டுதலாக இருக்கலாம் தன்னுடைய நட்புக்கள் தன்னுடைய சமூகத்துக்கு தன் தான் பெரிய ஒரு இதா என்னன்னு சொல்றது காட்டிட்டு அது ஒரு பக்கம் வந்து இதுவா பிள்ளை ஏதுன்னு சொல்லி நாங்க இன்னொரு பக்கத்துல பாக்க போனா இந்த காணொலி அனுப்பினது சம்பந்தப்பட்ட தொடர்பட்ட ஒரு நபர் சொல்லி சொல்லிருக்கிறார் உண்மையாகவே வந்து அப்படி ஒரு தொடர்பில் இருந்தா அந்த நபரையே எதற்காக வந்து இவருக்கு அந்த காணொளி அனுப்ப வேண்டும் என்ற அந்த கேள்வியை வந்து யாரும் இதில் கேட்டு பார்க்கல அதை பெரிய யாரும் யோசிக்கல எடுத்த எடுப்பிலேயே வந்து எல்லோரும் அந்த பெண்ணை வந்து குற்றஞ்சொல்லி கொண்டிருக்கிறார்கள் அந்த பெண்ணோடு தொடர்பட்ட அந்த நபர் எதற்காக அந்த காணொளி ஏன் அந்த காணொலியை எடுக்க வேண்டும் சரி நாங்கள் நாங்கள் இல்லை ஏன் அவங்க கணவன் இருக்கும் போது இன்னொரு தேடினாண்டாக அவங்களுக்கு அது பிற முதல்ல இந்த நபர் எதற்காக இந்த காணொலியை முதல் எடுக்க வேண்டும் அந்த எடுத்த காணொலியை வந்து அவருக்கு அனுப்புவோம் முதல்ல அந்த காணொலி உண்மையாண்டது கூட எங்களுக்கு தெரியாது சரியா இவர் சொல்லிருக்கிறார் ஒரு வாக்குமூலத்துல சொல்லிருக்கிறார் தன்னுடைய மனைவி சொல்லி யாருக்கு தெரியும் நாங்கள் தெரியாது அது இப்படியான ஒரு முட்டாளுடைய இப்படியான ஒரு பொய்யான ஆளுடைய கதையை வந்து நாங்க நம்ப முடியாது அது எப்படி நாங்கள் நாங்க ஏற்றுக் கொள்வது அந்த பெண் ஒத்துக்கொண்டார்னு சொல்லி அதுவும் எங்களுக்கு தெரியாது அப்ப இந்த காணொளி வந்து சித்தரிக்கப்பட்டதா கூட இருக்கலாம் சரியா அவரோட உண்மையாக இருந்தா கூட அந்த காணொலியை வந்து சம்மந்தப்பட்ட ஒரு நபரையே நினைப்பிலான கேள்வி யாரும் கேட்கல சரியா இது கடும் இந்த என்னுடைய பார்வையில் இந்த பெண் வந்து செய்தது தவறு என்னன்னு சொன்னா அந்த அந்த ஆணுடன் சேர்ந்து வாழ்றதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை சொல்லி தெரிஞ்சிருந்தா அந்த பெண் விலகி சென்று பிரதான ஒரு தன்னுடைய பெற்றோர் மூலமாவோ இல்லை ஒரு வேற ஒரு தன்னுடைய விருப்பத்தில் அந்த திருமணத்தை செஞ்சிருக்கலாம் ஆனா ஒரே நேரத்தில் இருந்து அந்த கணவனுக்கு துரோகம் செய்ததை தவிர அந்த பெண் வேறு பிழை செய்யலை அடுத்தது வந்து எனக்கு வந்து ஒரு துரோகம் இவர் அந்த பெண்ணினுடைய உயிரை போக்குறது என்பது வந்து என்னன்னு சொல்றது இது வந்து ஒரு மனிதாபிமானத்துக்கு அப்பால் பட்டது என்று சொல்றதை விட எங்களுடைய எந்த சட்டத்திலையும் வந்து இப்படியான ஒரு சாதாரணமாகவே எந்த பெரிய ஒரு குற்றத்துக்கும் கொலை என்பது இல்லை சமூகத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த சமூக வலைத்தளங்கள்ல அந்த பதிவிலுக்களை பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி அஞ்சு விதமான ஆக்கள் வந்து இந்த கொலையை பதிவு கருத்து போட்டு கொண்டிருக்கிறார் எப்படிப்பட்ட மேனில் இருக்கிறாங்கன்னு பார்த்துக்கொள்ளும் அப்ப இந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய ஒரு குற்றத்தை வந்து அவர்கள் வந்து ஆதரிக்கின்றார்கள் அதுக்கு வந்து ஒரு பதிவு போட்டு அவரை வந்து ஒரு கதாநாயகனாக மாற்றி கொண்டிருந்தாரு நான் பார்த்தேன் நேற்று கிட்டத்தட்ட கிட்ட தேசிய புரட்சி பாடல வந்து அவருக்கு போட்டு தமிழன்டான்னு சொல்லி போட்டிருக்கோம் மிகவும் கீர்த்தனமான ஒரு செயல் நாங்கள் வந்து என்ன நடந்ததுன்னு சொல்லி எங்களுக்கு தெரியாது யாருக்கும் தெரியாது உண்மையா அது நடந்துருந்தாலும் கூட சட்டத்தில் சட்டத்தை வந்து யாரும் கையில் எடுக்க முடியாது அப்படி எல்லாரும் கையில் எடுத்தா யாருமே உயிரோடு இருக்க போவது கிடையாது மற்றது எங்களுடைய சட்டம் இல்லை உலகத்துல எந்த சட்டத்திலையும் வந்து அவ்வளவு இருக்கலாம் எனக்கு திட்டங்கள் தெரியல ஆனா பொதுவாக வந்து சட்டத்தில் வந்து இந்த மாதிரி வந்து சட்டத்தில் சோரம் சோரம்போரு சொல்லுவோம் இதுக்கு வந்து இதை வந்து ஒரு குற்றமாக வந்து இங்கே அங்கீகரிக்கப்படவில்லை உண்மையா வந்து இந்த சோரம் போது வந்து தண்டனை வந்து விவாகரத்து மட்டும்தான் அதாவது வந்து இப்ப இந்த கணவன் வந்து எனக்கு இந்த பெண் வந்து இப்படி ஒரு விஷயத்தை செய்துட்டாரி சொல்லி சட்டத்தை நாடி இருந்தால் அவருக்கு அந்த பெண்ணிடம் விவாகரத்தை கொடுத்திருப்பார்கள் அடுத்தது இந்த சம்பவத்துக்கு காரணமான அந்த நபர் தான் குற்றவாளிங்க அவர் வந்து முழு வந்து இந்த நபருக்கு கொடுத்திருப்பார்கள் மனைவியால எந்த விதமான ஒரு இழப்பீடு இவர் குறையலாது இவர் அந்த அந்த திருமண வாழ்க்கையிலிருந்து விலகுவதற்கான வழியை வந்து சட்டம் கொடுக்கும் என்னன்னு சொன்னா இது தனி நபர் விருப்பு ஒரு திருமணம் என்பது வந்து நீங்க அன்போட சந்தோஷமா இருக்க செய்யப்பட்ட ஒரு ஒப்பந்தம் உங்களுக்கு அடிம சாசனமோ அல்லது உங்களுக்கு சொந்தமாக அந்த பெண்ணை கொடுக்கல அதனால அந்த பெண் என்ன குற்றமடைந்தாலும் ஒரு ஒருவேளை உங்களையே கொலை செய்யறதுக்கு வந்து கொலை முயற்சி செய்தாலும் நீங்க அந்த பெண்ணை கொலை செய்யறதுக்கு உங்களுக்கு எந்த விதமான உரிமையும் கிடையாது அதை நீங்க சட்டத்தின் முன்னால நிறுத்த வேண்டுமே தவிர நீங்க கையெடுக்க முடியாது ஆனால் நான் அந்த என்னன்னு அவருடைய அந்த கோபத்தில் ஏற்றுக்கொள்ளலாம் இது கோபத்தில் செய்ததில் கோபத்துல செய்திருந்தால் களத்தை வெட்டிட்டு இருப்பார் என்ன செஞ்சிருக்கிறார் திட்டமிட்டு அந்த பெண்ணுக்கு இரு தினங்கள் மூன்று தினங்களாக திட்டமிட்டு செய்த படுகொலை இதுக்கு என்ன நடக்க போகுதுன்னு சொன்னா இது படுகொலை என்பதால் இவருக்கு மரண தண்டனை தவிர வேறு தண்டனை என்னென்னு சொன்னா மனித உயிர் போக்குறா இருபது வருஷத்துக்கு கிடைக்கும் ஆனா இவர் தான் செய்து போட்டு அதை கொண்டு போய் தான் பெரிய ஒரு பெரிய வீரதீரை சேவை செய்த மாதிரி அதை கொண்டு போய் கொடுத்துருக்காரு யாராவது சொல்லியிருப்பாங்க நீ சார் நடைஞ்சா உனக்கு யாராவது சொல்லியிருப்பாங்க யாராவது உசு இருப்பாங்க யாராவது செய்திருக்கிறார் இது வந்து படுகொலை மரண தண்டனை தான் இதுக்குரிய தண்டனை அப்போ மரண தண்டனை இல்லைங்கிற நிறைவேற்றப்படாது இப்படியே அது ஒரு அஞ்சு ஆறு வருஷம் விழுபட்டு கடைசி காலம் முழுக்க சிறையில் இருந்து தன்னுடைய வாழ்க்கையை தான் இந்த முட்டாளினுடைய அறிவு இப்ப அந்த பெண்ணை சேர்ந்து விட்டார் அந்த பெண் இலகுவாக இந்த உலகத்தை விட்டு நீங்க சென்றுட்டார் அவருக்கு எதுவும் தெரிய போகிறார் நினைச்சிருந்தா அந்த பெண்ணை விட்டு விலகி இருந்திருந்தா அந்த பெண் வந்து என்ன சரிப்படை செய்ய கணவனும் இல்லாம அந்த நபரும் வந்து அவரை ஏற்றுக்க மாட்டார் அப்படியே சமூகத்தால் பழிக்கப்பட்டு நொந்து நூலாகி தென்னைத்தானே அழைச்சிருப்பார் அதை விட்டுட்டு இவர் தனக்குத்தானே தண்டனை கொடுத்து இன்றைக்கு சிறையில் இருக்க போறேன் இதை வந்து யாரும் ஊக்குவிக்காதீர்கள் நீங்களும் இப்படியான வேலைகள் அதாவது இப்படியான சட்டத்தை வந்து கையில் எடுக்கிற வேலைகளை யாரும் செய்யாதீர்கள் நன்றி